இன்றைய மன்னா 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 16வது வசனம். 2 நாளாகமம் 20:16. நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள், இதோ அவர்கள் சிஸ் என்னும் மேட்டுவழியாய் வருகிறார்கள், நீங்கள் அவர்களை யெருவேல் வனாந்தரத்துக்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்தரத்திலே கண்டு சந்திப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தை யோசபாத் ராஜாவுக்கும் யூதா முழுவதுக்கும் வந்தது. முதலாவது கர்த்தர் சொன்னார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. அதை நேற்று தினத்துல நாம் தியானித்தோம். இன்னைக்கு இந்த வசனத்துல அவர்கள் நாளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. என்ன செய்ய வேண்டும், எங்கு போக வேண்டும், என்ன நடக்கும் என்பது எல்லாமே அவர்களுக்கு சொல்லப்பட்டது. நீங்கள் அவர்களை காண்பீர்கள், உங்களுடைய சத்துருக்களை கண்டு சந்திப்பீர்கள், அவர்களுக்கு எதிராக போங்கள். அந்த ஏராளமான கூட்டத்திற்கு எதிராக தான் யோசபாத் பயந்தார். செய்ய வேண்டியது இன்னதென்று தெரியவில்லை என்று சொன்னார். ஆனால் இப்போது கர்த்தருடைய ஆலோசனை வருகிறது, நீங்கள் அவர்களுக்கு எதிராக போங்கள், ஏனென்றால் இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. கர்த்தர் திட்டமும் தெளிவுமான வழி நடத்துதலையும் ஆலோசனைகளையும் யோசபாத்துக்கு கொடுத்தார். எப்ப போக வேண்டும், எங்கு போக வேண்டும், என்ன நடக்கும், இந்த மூன்றுமே இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாளைக்கு போங்கள், சிஸ் என்னும் மேட்டு வழியாய் போவீர்கள், சந்திப்பீர்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாக யோசபாத் ராஜாக்கு வெளிப்படுத்தினார். இன்றைக்கு உங்களுக்கும் கர்த்தருடைய ஆலோசனையை கொடுக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். உங்களை பலப்படுத்துவது மாத்திரமல்ல, உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை வழி நடத்தல அவர் தர வல்லவர். அவருடைய ஆலோசனைப்படி நாம் நடக்கும்போது அதுல ஒரு ஜெயத்தை பார்ப்போம். யோசபாத் ராஜா பெரிய வெற்றியை பார்த்தார். காரணம், கர்த்தருடைய ஆலோசனைகளை அப்படியே அவர் பின்பற்றினார். இன்றைக்கு உங்களுக்கும் அவர் ஆலோசனை கர்த்தரா இருக்கிறார், ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு தேவை, உம்முடைய வழி நடத்துதல் தேவை, உம்முடைய கிருபைகள் தேவை, உம்முடைய ஞானம் தேவை. ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லித்தாரும். நீ சொல்லும் போது அதை செயல்படுத்த ஒரு கீழ்ப்படிதல் உள்ள இருதயத்தை தாரும். பயத்தை எடுத்து போடும், கலக்கங்களை எடுத்து போடும். கர்த்தருடைய ஆலோசனை எங்களுக்கு வெளிப்படுவதாக. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். யாரெல்லாம் உம்முடைய வழி நடத்துதலுக்காக காத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு உம்முடைய வார்த்தையை கொடுத்து நீர் வழி நடத்த போகிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனையை கொடுத்து நடத்த போகிறக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியை வழி நடத்தும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.